தல்லாத வயசு இது எப்படி கெட்டதா இருக்கிறதோ தல்லாத வயசுல வர்றதும் கெட்டது என்று சில பேர் நினைக்கிறார்கள் அப்படி நினைப்பதற்கு ஏற்றவாறு சில ஹதீஸுகளும் இருக்குது நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை அவர்கள் தொழுரையிலேயே நாலு விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேடுவாங்க அந்த நாலு விஷயம் என்ன இது புகாரில் நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸில் பார்க்கலாம் அதில் என்ன நாலு விஷயம் என்றால் அல்லாஹுமையின்னை அவ்வளவு முக்கியம் என ஜுமுனி கோழைத்தனத்தை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் நிறைவாக உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தர்றேன் கோழையான இருக்க கூடாது வீரம் உள்ளவனா இருக்க வேண்டும் கோழைத்தனத்தை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு மின் அன் தருகிறேன் அருதலில் உமரி தள்ளாத வயசு வரைக்கும் என்னை கொண்டு செல்வதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தருகிறேன் என்னை நீ வாழ வை எதுவரைக்கும் வாழ்ந்துடக்கூடாது தள்ளாத வயசு இருக்கிற தள்ளாத வயசுனா படுக்கைகளை மலை கழித்துக் கொண்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் பாரமா எல்லாம் போய் ஆயிரும்ல தள்ளாத வயசுல அர்த்தம் நம்முடைய ஒரு ஒரு ஐம்பது வயசுக்கு மேல பார்த்தீங்கன்னு சொன்ன வாழ்க்கை வந்து ரிவர்சல் இறங்க ஆரம்பிச்சிடும் அப்படி அல்லாத குரான் சொல்லி காட்டினாத்தாக்க யாருக்கு நாம் அதிக வாழ்நாளை கொடுக்கிறோமோ அவருடைய வாழ்க்கை என்ன செய்யறோம் அப்படி தலைகளை திருப்புகிறோம் எப்படி திருப்புனா சின்ன வயசுல நம்ம இருந்தோம்ல எப்படி இருந்தோம் பல் இல்லாம இருந்தோம் ஒரு ஐம்பது மேல அவனுக்கு எழுபது எண்பது தொண்ணூறு வாழ்ந்தான்னு வைங்களேன் அப்ப என்ன ஆயிரம் அவனுக்கு பள்ளி இல்லாதவனா போயிருவான் குழந்தையா இருக்கும்போது பல் இருக்காது தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் பல் இருக்காது குழந்தையா இருக்கும் நம்ம என்ன செய்வோம் படுக்கையில மலைஜலம் கழிக்குவோம் அது பத்தி ஒரு உறுத்தலா கிடைக்க கிடைக்காது அதுல பரண்டு கொடுத்து போகவும் செய்வோம் அந்த மலைஜல வாசமும் நமக்கு ஒண்ணும் தெரியாது அந்த குளிரும் கூட ஒண்ணும் தெரியாது அது அந்த அசிங்கமான மேல உரசு அந்த மலம்லாம் அது கூட நமக்கு ஒரு மேட்டரா தெரியாது அந்த மாதிரி தொண்ணூறு வயசுல இருக்கிறாங்களா இல்லையா ஒரு குழந்தைகளுக்கு நம்மளை அக்கிரம் பாருங்க யாருக்கு அதிக வாழ்நாளை கொடுக்கிறோமோ அவரை நக்கு சுருவில் கல்கி படைப்புல வந்து தலைகளா திருப்பி போடுகிறோம் எந்த நிலையில ஆரம்பிச்சாலும் அந்த நிலைக்கு கொண்டு வந்து முடிக்கிறோம் அதிக வாழ்நாள் வர வர என்ன ஆகும் கேட்டா சரி குழந்தையா இருக்கும் நம்ம நடந்தமா நடக்கல படுக்கிறதா கிடையாது காலக்காலம் வெட்டிக்கிட்டு இருந்தோம் அது மாதிரி ஆயிரம் இல்லையா தொண்ணூறு வயசு எண்பத்தி அஞ்சு வயசு ஆனா அவருக்கு கால் இருக்குது நடக்க ஏழுமா நடக்க ஏழாது அண்ணுங்கள்ல போனா இன்னும் அதிகமாக அதிகமா பச்சு நினைவுலாம் தப்பி போயிடும் சாப்பிடுவேன் கேட்கத் தெரியாது அவர் தல்லாத வயசு போயிடுச்சுன்னா நம்மளா பார்த்து ஏதாவது வாயில ஊட்டி விட்டானே தவிர எனக்கு அதை கொண்டு அதை கொண்டாந்து கேட்கவே இல்லைதா அப்ப இந்த மாதிரி அருமுக்கு இன்றைக்கி பேரு தான் அருமையல் உள்ளூருங்கிரு அதாவது தல்லாத வயசுங்கிறது இப்படி நல்லா ஆக்கிராதே அப்படின்னு பாதுகாப்பு தேடுறாங்க நபிசெல்லா ஆலோசனம் அவன் வந்து மிக்க ஆன் ஒரு அர்த்தம் இல்லை அருணையூல் முரு வயசு வரைக்கும் என்னை கொண்டு செல்லாமல் இருக்க முன்னெடுத்தில் பாதுகாப்பு கோடைத்தனம் எனக்கு வர வேண்டாம் தல்லாத வயசு எனக்கு வேண்டாம் முழுமை வரலாம் தல்லாத வயசு எனக்கு வர வேண்டாம் சிறுவர்கள் நிலைக்கு ஆயிருவோமே குழந்தைங்கிற லெவலுக்கு வந்துருவோமே அந்த மாதிரி நம்ம ஆகிவிட வேண்டாம் அதே மாதிரி ஓ அவுதுபிக்கமின் சித்திரத்து துன்யா இந்த உலகத்தில் ஏற்படுகிற சோதனைகளை விட்டு உன்னிடத்துல நான் வந்து குழப்பங்களை விட்டும் பாதுகாப்பு தடுகிறேன் அவுதுபிக்கமின் அதாவில் கபரி கபருடைய வேதனையை விட்டு உன்னுடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் சொல்லலாம் சிலம்போங்க துவா செய்வாங்க இது அத்தகையாத்துல தொழுகையிலேயே இந்த துவாவை ஓதிக் கொள்ளலாம் அத்தகையாத்து ஓதுறம்ல அத்தையாத்துக்கு பிறகு ஓத வேண்டிய துவாக்கள் பட்டியல் இது ஒரு துவாவாக கூட இடம்பெற்றிருக்கிறது இது புகாரியில இரண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டாவது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இது என்ன சொல்லுது தல்லாத வயசு வரைக்கும் இருக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுது பாதுகாப்பு பாதுகாப்பு தேடுறாங்க கோழைத்தனம் நல்லது இல்லைன்னு விளங்குறமா இல்லையா நல்லதாக பாதுகாப்பு தேடுவாங்களா ஒரு விஷயம் நல்லதாக இருந்தா அதை தாண்டிதான் கேட்பாங்க அப்ப நல்லது என்று இல்லைங்கிறதுக்கு இது ஆதாரமா இருக்கிறது தல்லாத வயசு வரைக்கும் ஒருத்தன் இருந்திடக்கூடாது அப்படின்னு வழங்குது ஆனா நம்ம பாக்குற இத்தனை நல்லடி ஆக நல்ல மனிதர்கள் வந்து தள்ளாத வயசு வரைக்கும் கிடந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு என்ன செய்யறாங்க ரொம்ப மரும திட்டி திட்டி பொண்டாட்டி கூட போய் தொலைவான் அப்படின்னு கேட்டு அது மாதிரி மௌட்டாக கூடிய நிலைமை எல்லாம் நிறைய பேர் என்ன செய்யறாங்க அடையிறத பாக்குறோம் அப்ப அந்த தள்ளாத வயசுல சுற்றுலா பாதுகாப்பு தேடிட்டாங்களா அதனால கெட்டதோ அப்படின்னு பாத்தீங்கன்னா கெட்டது இல்லைங்கிற மாதிரி நிறைய கிடைக்கிறது கெட்டது மாதிரி இப்ப தெரிகிறது கெட்டது இல்லைங்கிற மாதிரியான ஹதீசுகளும் நிறைய இருக்கிறது எப்படி இருக்கிறது கேட்டால் ஒரு மனிதர் நபிசல்ல வந்து கேட்கிறாரு அல்லாவுடைய தூதர மனிதர்கள் சிறந்தவன் யார் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு பேரு சொல்லுவாங்க மனிதர்கள் சிறந்தவன் யார்னு கேட்டா தூளு அல்லாவுடைய பாதையில சொல்லுவாங்க கேட்கிறவனு பொறுத்து ஒரு வரதட்சணை வாங்குறவன் மனிதர்கள் சிறந்தவன் யாருன்னா வரதட்சணை சொல்லுவாங்க அவனுக்கு அதைத்தான் சொல்லணும் அவங்கிட்ட எது இல்லை அதுதான் சொல்லணும் எதுல அவன் மைனஸா இருக்கானோ போய் சொல்லாதவன் நாக்க பேணி கொண்ட வந்து ஒவ்வொரு கட்டத்துல ஒன்னு சொல்லுவாங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி அவனை பார்த்தோன்னா இடம் போட்டுவாங்க இந்த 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 மைனஸ் அவன் இருக்குது இந்த குறையை சரி பண்ணணும்னு சொல்லி இவர் கேட்கறது என்ன நோக்கத்துல கேட்கிறாரு அது ரசூல்ல விளங்கிட்டாங்க அவர் அவர்தான் கேட்கிறாரு நினைக்கிறேன் ஐயன் நாசி கைரும் மனிதர்கள் சிறந்தவர் யாருன்னு கேட்கிறாங்க ஒருவேளை வயசான ஒரு தள்ளாத வயசு உள்ள ஆளா இருப்பாரு நினைக்கிறேன் அப்ப ரசூல் சொல்றாங்க மண் தாள உமரவும் அம யாருக்கு நீண்ட ஆயுள் கிடைத்து நல்ல அமலும் செய்து கொண்டு இருந்தாரோ அவர் தான் சிறந்தவரு கொஞ்சம் பாருங்க நீரூலி நல்ல வாழ்க்கை வாழ்றாரு அவர் தான் சிறந்தவர் அப்படின்னு கேக்குறாங்க அப்பாசி கெட்டவன் யாரு அவரை கேட்கிறாரு அப்ப ரசுல் சொல்றாங்க மண் அமலுகு யாருடைய வாழ்நாள் நீளமாக போய் கெட்ட செயலும் உள்ளவனாக இருந்தானோ அவன் கெட்டவன் அப்ப அதிகமான வாழ்நாள் ஒருத்தனுக்கு கிடைத்தால் அதுல அதிகமான நன்மைகள் அவன் செய்தால் அவனுக்கு நிறைய தரஜாக்கள் கிடைச்சி போயிடுது அவனுடைய அவன் நிலை யார் அடையலா இருக்கு தொண்ணூறு வருஷம் ஒழுங்கா வாழ்ந்த ஒருத்தனும் ஐம்பது வயசுல போன ஒருத்தனை எப்படி சமமா வாங்க நாற்பது வருஷம் அவங்களுக்கு கூட செஞ்சிருக்கான ஐம்பது வருஷத்துல ஒழுங்கா ஐம்பது வருஷத்துல தானே தொழுதிருப்பான் அதுல ஒரு பதினஞ்சு வருஷம் தொழுதிருக்க மாட்டானே ஐம்பது வருஷத்துக்கு ஐம்பதுல செத்தான்னு சொன்னா முப்பது வயசு முப்பது வருஷம் தொகுதிருப்பான் தொண்ணூறுல செத்தவன் அறுபது வருஷம் இருப்பான்ல எழுது வருஷம் இருப்பான்ல அப்ப அவனுக்கு நன்மைகள் அதிகமா கிடைக்கிறது நோன்பு அதிகமா வச்சிருப்பான் தான பெருமை அதிகமா செஞ்சிருப்பான் அப்ப அவன் நீண்ட நாள் வாழ்வது என்பது கெட்டது ஒன்றும் கிடையாது இந்த ஹதீஸ்ல இருந்து வழங்குறது இது திருமதியில இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் தான் அதே திருமதியிலேயே நபிகள் நாயகம் சலதாளுசலம் சொன்னதாக ஒரு செய்தி பதிவாகியிருக்கிறது இதான் அராதல்லாஹுபி அவதிகள் கைர ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நல்லது செய்ய நாடினால் ஒரு அடியானுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான் நல்லது செய்ய நாடினால் அஜல் அலகுல் குக்கூ பத்தாஃபித் துன்யா இந்த உலகத்திலே அவனுக்கு சிரமத்தையும் தண்டனையும் கொடுத்து விடுகிறார் ஒய்தா அராதல்லாஹுபி அவதிகி சர்ர ஒரு அடியானுக்கு கெட்டது அல்லாஹ் நாடினானே ஆனால்

துன்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும் எதுல எல்லாம் துன்பங்கள் பாடி உடல் விஷயத்துல வலதுகி அவருடைய பிள்ளைகள் விஷயத்துல அவருடைய பொருளாதார விஷயத்துல எல்லாம் நஷ்டம் வந்துகிட்டே இருக்கும் பிள்ளை உணவா இருக்க மாட்டான் பிள்ளைகள் அவனுக்கு கஷ்டம் அவன் பாடி பாடிங்கிறது சேரும் எது படுக்கையிலேயே மலைஜலம் கழிக்கிறது பேச முடியாம போறது சாப்பிட்டா வேணும்னு கேட்க தெரியாம போறது அடுத்தவருக்கு பாரமாக நினைக்க பரவாயில்ல ஆகுறது இவன் என்னென்ன அதிகாரம் எல்லாம் வீட்டுல பொண்டாட்டிலாம் என்ன மிரட்டி மிரட்டிருப்பான் அவன் பண்ணுவான் அப்ப அவன் கையில வச்சுருப்பா ஒழுங்க திண்டு சாவு கிழமை அப்படிம்பா அப்ப அதெல்லாம் கணக்கு தீக்கிறதெல்லாம் நடக்குமா இல்லையா அவன் எப்படி எப்படி துடிப்பான் அதெல்லாம் நடக்குமா இதெல்லாம் துன்பத்திற்கு மேல் துன்பத்தை செய்வோம் எது வரைக்குமா ஹத்தா எல் கல்லாக அழகி ஹத்தியா அவன் மேல ஒரு பாவமும் இல்லாமல் அல்லா போய் சந்திப்பான் இப்படி எல்லாம் அடிபட்டு மிதிப்பட்டு திட்டு வாங்கி உலகம் வாங்கி பொண்டாட்ட திட்டு வாங்கி பிள்ளைகிட்ட திட்டு வாங்கி வாசல் அதுக்கு போட்டு ஒன்னு சீரழிச்சு நாசமாக்கிட்டவன விட்டார்களே ஆனால் அவன் இந்த உலகத்துல செஞ்சான்ல அதுக்கெல்லாம் கணக்கு இங்கே முடிக்கிறான்ல கணக்க முடிச்சு விட்டு போனால் ஒரு தப்பும் இல்லாதவனாக அல்லாவ சந்திப்பான் அப்ப இது நல்லதா கெட்டதா தள்ளாத வயசு என்பது நல்லதானுங்க தள்ளாத வயசுங்கிறது நல்லதாவும் இருக்கிறது ஆனால் இதை எப்படி புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் ரசூல் செல்லாத செல்லம் புரிஞ்ச மாதிரி புரிஞ்சுக்கணும் இப்படி நம்ம கேட்கறது வேணாண்டுதான் கேட்கணும் நம்ம என்ன கேட்கணும் ரசூல கேட்டாங்களா இல்லையா அந்த ரசூல் தான் இதையும் சொல்றாங்க அப்படி அல்லாஹ் உனக்கு தந்துட்டானே அது கெட்டது கிடையாது ஆனா நீ கேட்கறது எது கேளு அடுத்தவனுக்கு பாரான ஒன்று வந்துருது என்ன இருந்தாலும் நம்ம வந்து அடுத்தவனுக்கு தள்ளாத ரைஸ்னு எப்போ வந்துட்டோமோ நம்ம கையை கொண்டு சாப்பிட முடியாம நம்ம காலை கொண்டு நடக்க முடியாம நம்ம வாயை கொண்டு பேச முடியாம நம்ம எப்போ ஆகுறோமோ அப்ப அடுத்தவருக்கு நம்ம சுமை அடுத்த அடுத்தவருக்கு பாரம் எங்க வேலையை நாங்களே செய்து கொண்டிருக்கும் நிலையிலேயே எங்களை கொண்டு போயிடலாங்கிறத சரியானது அது அப்படி கேட்காம ரசூலான செய்யறாங்க என் சீக்கிரம் ஊத்தாக்கம் அர்த்தம் வந்துடும்ல அது கேட்க கூட அவங்களே சொல்லிட்டாங்கல்ல அது வேற விதமா நமக்கு சொல்லி தர்றாங்க எல்லாம் தள்ளாத சரி கொண்டு போயிடாத என்னை கொண்டு போறாங்க என்ன செஞ்சிடாத படுக்கையில எல்லாம் செய்யற மாதிரி ஒரு கண்டிஷன் வரைக்கும் எனக்கு வாழ்நாள தந்துராது சொல்லி நபிகள் நாயகம் சரலா செல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க அதனால நம்ம என்ன விளைவிக்கிறோம் அதாவது தள்ளாத வயசை நம்ம விரும்பி அல்லாட்ட கேட்க கூடாது அப்படி நம்மளுக்கோ நம்மளை சேர்ந்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்துட்டான்னு சொன்னா அவர்களுக்கு நம்ம என்ன சொல்லணும் ஒன்னும் கவலைப்படாத இதனால எல்லாம் உங்களுக்கு எந்த துன்பமும் இல்லை இதுக்கெல்லாம் அல்ல மறுமையில உங்களுக்கு லேசாக விரும்புறான் நம்ம அவரை போய் பார்க்க போறோம் தள்ளாத வயசுல இருக்கிறாரு வீட்டுக்குள்ள கூட அவரை சேர்க்காம வாசல்ல போட்டாங்க எவ்வளவு மனசங்கடத்துல இருப்பாரு அந்த மனச்சங்கடமே ஒரு அதாப்பு தானே தண்டனை தானே அவர்கிட்ட போய் நம்ம என்ன ஆறுதல் சொல்லணும் ஒண்ணுமே கிடையாதுங்க நீங்க எவ்வளவு மனிதன்கள் போல தப்பு செஞ்சிருப்பீங்க தப்பு செய்யாத யாரா இருக்கிறோமா இந்த தப்புக்கெல்லாம் மறுமையில தண்டனை இருக்குது இங்கேயே ஒண்ணு செய்யாம உங்களை எல்லாம் தண்டிச்சிட்ட காரணத்தினால அங்க லேசாக்குறோம் நீங்க பயங்கரமான சூப்பரான வாழ்க்கையை அடைய போறீங்க மறுமையில வெற்றி பெற போறீங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் சல்லா செல்லம் சொன்ன அந்த ஆறுதலை அவருக்கு நம்ம சொல்ல வேண்டும் நமக்கே அல்ல அது மாதிரி தள்ளாத வயசை தந்து விட்டான் என்று சொன்னால் இப்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் அடுத்தவருக்கு அப்படி இருந்தால் போய் ஆறுதல் சொல்ல வேண்டும் நம்மளே அந்த மாதிரி தள்ளாத வயசு வரைக்கும் ஆனா கேட்டுக்கிட்டே இருக்கணும் வேணாம் நம்ம அல்லாட்ட வேணாம்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும் ஆனா அல்ல நமக்கு தந்து விட்டான்னு சொன்னா ஓ இப்போ கேட்டும் அல்ல நமக்கு தர்றான்னு சொன்னா ஏதோ நன்மை செய்யறான் அங்க மிதிச்சா நீ தாங்க மாட்ட இங்கே ஒண்ணு மிதிச்சு போடுற அப்படின்னு அல்ல நமக்கு நன்மையை நாடுகிறான் என்று அழகி பாசிட்டிவா இஸ்லாத்துல எல்லாமே பாசிட்டிவ் தாங்க நெகட்டிவா எடுத்துக்கிட்டு துன்பப்படுறதுங்கிறது கிடையாது எல்லாம் லைட்டா எடுத்துட்டு போயிடணும் அதுக்காக இப்படி குழம்புறது மனசு சங்கடப்படுறது அதெல்லாம் இடிஞ்சு போறது கூடாது எல்லாத்தையுமே சாதாரணமா எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில நபிகள் நாயகம் செல்வதாலி செல்லம் அவங்க சொல்றாங்க இது ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்ப எத்தனை வயசுல மௌத்தாகுறான் என்ன கஷ்டப்பட்டு மௌத்தாகுறான் என்ன மாதிரியான நிலையில் மௌத்தாகுறான் இதெல்லாம் ஒரு மறுமையை தீர்மானிக்க கூடியது கிடையாது இதுல நல்லது கெட்டதுங்கிற ஒரு மேட்ரு கிடையாது